அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குறளும் கதையும் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு சிறுவன் இசையில் நல்ல ஆர்வம், அது மட்டுமல்லாமல் அவன் அருமையாக புல்லாங்குழல் இசைப்பான். அப்போ அவன் புல்லாங்குழல் ஊதுறது தான் அவனுக்கு பிடித்த ஒரு வேலையாக இருந்தது. அவன் மனதோட ஈடுபாடோட அதை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு நாள் அவன் என்ன பண்ணுறான், ஒரு ரயில் நிலையத்தில் போயிட்டு அங்கே இந்த புல்லாங்குழலை இசைக்கிறான். ஆனால் அங்கே அதை கேட்டு ரசிக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா அவன் இருக்கிற இடம் அந்த மாதிரி. ரயில் நிலையம் அப்படிங்கிறது மிகவும் மக்கள் நெரிசல் அதிகமாக நிறைந்த இடம். தொடர் வண்டிகள் தொடர்ந்து வந்து கொண்டு போய் கொண்டு இருக்கும். அங்கே படிப்புக்காக வேலைக்காக ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போகிறதுக்காக மக்கள் சரியான நேரத்தில் நம்ம வண்டியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரம். அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல இவன் போய் வாசிக்கும்போது அதை கேட்டு நின்று நிதானமாக ரசித்து அவனை பாராட்டுறதுக்கோ அதை அங்கீகரிக்கிறதுக்கோ யாருமே இல்லை. அப்போது இங்கே என்ன ஆகுது, அவன் நல்ல திறமையான கலைஞன் தான். ஆனால் அவனுடைய திறமையை அங்கீகரிக்கக்கூடிய இடமாக அது இல்லை. அப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த ரயில் நிலையத்தில் ஒரு தொடர் வண்டிக்காக காத்துக்கிட்டு இருக்க பெரியவர் பார்க்குறாரு, இவன் அருமையாக வாசிக்கிறான், ஆனால் இவனுடைய ஞானமோ இசை அறிவோ யாராலும் அங்கீகரிக்கப்படலையே, இப்படி வீணாக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவனை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு சபாவில் கச்சேரி நடக்கும்போது இவனுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி அவனை வாய்ப்பு கேட்டு சேர்த்து விடுறாரு. அப்போ அங்கே அவனுடைய புல்லாங்குழல் இசை எல்லாரையும் தன்னை மறந்த நிலைக்கு கொண்டு போகுது. அவன் இசைக்கக்கூடிய இசையை கேட்டதும் அங்கே இருக்கக்கூடிய சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாரும் அப்படியே தன்னை மறந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு ஆனந்தமாக அவன் வாசிக்கிறான். அதை கேட்குறவங்களும் அந்த இசையில் அப்படியே லயிச்சு போயிடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, எப்பயும் கூட அந்த முறை அதிகமாக மக்கள் வர்றாங்க. அதனால் அந்த சபாவில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, இனிமேல் நீயும் தொடர்ந்து இங்கே வாசிக்கணும், நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் நீ உன்னுடைய இசைக்கு நிறையா மக்கள் வர்றாங்க, ரசிகர்கள் வர்றாங்க, அதனால் நீ தொடர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே போய் வாசிக்கிறான். அவனுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்குது. அவனுடைய கலைக்கு மக்கள் கூட்டம், ரசிகர்கள் வர்றாங்க. இப்போது இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் இதே இசையை தான் வாசித்தான், இதே திறமையோட ஈடுபாடோட வாசித்தான். ஆனால் அவன் மேலே தப்பு இல்லை. அவன் வாசித்த இடம் முதல்ல வாசித்தது ரயில் நிலையம். அங்கே இருக்கிற மக்கள் மேலேயும் தப்பு இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் அன்றாடம் வேலைக்காகவும் கல்வி கற்பதற்காகவும் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் அவசர அவசரமாக போய்கிட்டு இருக்கவங்க. அவங்களால அதை நின்று ரசித்து அவனை பாராட்ட முடியல. ஆனால் அதே ஒரு சபாவில் வந்து அவன் வாசிக்கும் பொழுது அங்கே வர்றவங்கெல்லாம் வந்து இசையை தேடி வர்றவர்கள், இசை ரசிகர்கள். அப்போ அவங்களுடைய தேடலுக்கு ஏற்றாற் போல் இவனுடைய திறமை வாய்ந்த அந்த இசை இருக்கும் பொழுது அவங்களும் வந்து அதில் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இவனையும் வந்து பாராட்டி அங்கீகாரத்தை வந்து இவனுக்கு வழங்குறாங்க. இதைத்தாங்க வள்ளுவர் சொல்கிறாரு 427வது குறளில் 43வது அதிகாரமாக இருக்கக்கூடிய அறிவுடைமையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அஃதறி கல்லாதவர். என்ன அறிவில்லாதவர்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, அறிவுடையவர் பின்னாடி வரக்கூடிய செயல்களை முன்னாடியே அறிய வல்லவர்கள். ஆனால் அறிவில்லாதவங்க அந்த மாதிரி அதை முன்னாடியே அறிய மாட்டாங்க. இப்போ இந்த கதையில் பார்த்தீங்கன்னா யாருக்கு அறிவில்லை அப்படின்னா, அறிவுன்றது இந்த இடத்துல என்ன ஞானம்னு கூட வச்சுக்கலாம். அதாவது அந்த பையனுக்கு வந்து நம்ம எங்கே வாசித்தா நம்மளுடைய கலைக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், இல்லை நம் வந்து மதிக்கப்படும், நம்மளுடைய கலை வந்து போற்றப்படும் அப்படிங்கிற அறிவு அவனுக்கு இல்லை. அதனால தான் அவன் போய் வந்து தொடர்வண்டி நிலையத்தில் வாசிச்சுட்டு இருந்திருக்கான். அந்த பின்னாடி வரக்கூடிய என்ன நிகழ்வு வந்து என்ன ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், எங்கே போய் வாசித்தா நமக்கு அங்கீகாரம் கிடைக்குன்ற அந்த அறிவு முதலே அவனுக்கு இருந்திருந்தால் அவன் ஒரு சபாவை தேடி போயிருப்பான். அது இல்லாததுனால அவனால் வந்து அவனுடைய கலைக்கு வந்து அங்கீகாரத்தை பெற முடியவில்லை. ஆனால் அதே அந்த பெரியவர் அறிவுடையவராக இருந்ததனால், அனுபவசாலியாக இருந்ததனால் அவருடைய அனுபவ அறிவு என்ன சொல்லுச்சு, இந்த பையனுடைய இசை வந்து அருமையாக இருக்குது, இவன் வந்து சிறப்பாக வாசிக்கிறான், ஆனால் இவன் வாசிக்க வேண்டிய இடம் இதுவல்ல அப்படின்னு அவனை வந்து சரியானதொரு இடத்திற்கு கொண்டு சேர்த்தார். அங்கே வந்து அவருடைய அறிவு பின்னாடி வரக்கூடியதை முன்பே அறிஞ்சு அவனை கொண்டு சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்ததுனால அவனுடைய கலைக்கு அங்கீகாரம் கிடைத்தது, அவனுக்கும் பாராட்டு கிடைத்தது. எனவே நாமும் அறிவுடையவர்களாக செயல்பட்டு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாளும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். மீண்டும் வேறு ஒரு கதையுடனும் குறளுடனும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முக சுந்தரம்.